நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒற்றை தலைவலி குணமாக நாம் எந்த மாதிரியான மருத்துவ முறையை பின்பற்ற போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒற்றை தலைவலி குணமாக மிளகு, பூண்டு இவை ரெண்டையும் நல்லெண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை எடுத்து தலைக்கு தேய்ச்சி குளித்து வர நம்ம ஒற்றை தலைவலி சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அதாவது பூண்டு, மிளகு இது ரெண்டையும் நல்லெண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை எடுத்து ஒற்றை தலைவலிக்கு நம்ம தலையில் தேய்ச்சி குளித்து வர சரியாகும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் சந்தனத்தை எடுத்துக்கணும். சந்தனத்தை எடுத்து நல்லா நீரில் குழச்சி அதை வந்து நம்ம பட்டை அடிக்கிற மாதிரி நம்ம பத்து போடுவோம்ல நெத்தியில், அது மாதிரி நல்லா பத்து போட்டு வச்சுருந்து நல்லா காய விட்டுறணும். காய விட்டதுக்கப்புறம் அதை கழுவிட்டோம் அப்படின்னா நம்ம ஒற்றை தலைவலி குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. மற்றொரு முறை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒற்றை தலைவலி ஏற்படும் பொழுது ஒரு டம்ளர் கேரட் ஜூஸோட வெள்ளரிக்காய் ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு இது எல்லாத்தையும் கலந்து குடித்து வந்தோம் அப்படின்னா ஒற்றை தலைவலி குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.